அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். முஸ்லீம்ஸ் எல்லாரோட வீட்லேயும் பெருநாள் ஆரவாரங்கள் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அண்ட் அநேகமானவங்க கேட்டிருந்த மாதிரி என்னோட ட்ரெஸ் கலெக்ஷனில் ஒரு சில மாடல்ஸ் தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் முதலாவது டிசைனாக பார்க்க போகிறது நான் வந்து நோம்பு பெருநாளைக்கு எடுத்திருந்த ட்ரெஸ் தான். ஸோ அநேகமானவங்க இந்த ஒரு ட்ரெஸ் பற்றி தான் கேட்டிருந்தீங்க. இந்த ட்ரெஸ் வந்து ஃபுல்லாகவே ஷிஃபான் தான். ஷிஃபான் மெட்டீரியலில் தான் இது வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து டூ லேயரில் வரும். இதில் வந்து மெயினான இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு மூன்றரை யாரில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு ஃப்ராக் தான். இது வந்து டபுள் கலரில் கொடுத்துருக்கிறாங்க. ஸோ ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்குது. நம்ம வந்து ஸ்லீவுக்கு வந்து பெரிய லெவலில் டிசைன் அதில் எதுவுமே கொடுத்துருக்கல. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது இது வந்து கோட் இருக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவுக்கு பெரிய லெவலில் நம்ம வந்து டிசைன்ஸ் கொடுத்தா அது நல்லா இருக்காது. ஸோ சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் இருக்குது. அண்ட் இந்த ஃப்ராக் வந்து நான் ரெடிமேடாக எடுத்ததுனால எங்களோட டெய்லர்கிட்ட கேட்டிருந்தேன், இதை வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணுறதுண்டா எவ்வளோ வரும்ண்டு. ஸோ அவங்க மூணரை யார்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராக்குக்கு மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட டெய்லர்ட்டே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றத மெட்டீரியல் அளவு கேட்டுக்கோங்க. அண்ட் இதுக்கு வந்து மேலால் நம்ம போடுறதுக்கு மாதிரி ஒரு கோட் வரும். ஸோ இந்த கோட் வந்து உண்மையிலேயே ஒரு இன்னோவேட்டிவான கோட் அப்படின்னு தான் சொல்லணும். வெறும் ஒரு செவ்வக மெட்டீரியல் தான். அதில் வந்து நம்ம கை போடுறதுக்கு மட்டும் ரெண்டு ஹோல் கொடுத்துருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஸோ இதை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம போடும்போது நல்லா வேவ்ஸோடு சேர்ந்து இந்த மாதிரி இந்த கோட் இருக்கும். நம்ம ஒரு பெல்ட் வந்து போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து பேர் பண்ணும்போது அந்த வேவ்ஸ் எல்லாம் இன்னும் அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து இதுக்கு ஒயிட் கலரில் தான் ஒரு பெல்ட்டும் எடுத்திருந்தேன். உண்மையை சொல்லணும்னா இந்த ஒரு ட்ரெஸ்ஸோட மாடல் பற்றி உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கிறேன். இந்த ட்ரெஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸுக்கு முத நான் வந்து டிசைன் பண்ணேன். இதை மாதிரி சேம் இதே மாதிரி ஒரு ட்ரெஸ் தான். அது மேலே இருக்கிற கோட் பார்த்தீங்கன்னா நான் வந்து செக் டிசைனில் எடுத்திருந்தேன். உள்ள அந்த ஃப்ராக் வந்து பிளெயின் கலரில் எடுத்திருந்தேன். இதப்போ நான் வந்து ரெண்டு யார்டில் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த கட்டிங் வந்து ஃபுல்லாக நான் தான் பண்ணினேன். உம்மா ஸ்டிச் பண்ணி தந்தாங்க. ஏன்னா எனக்கு உண்மைக்கு ஸ்டிச்சிங் தெரியாது. ஸோ ஓரங்களுக்கு இதை பிளெயினாக விட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரி லேஸ் வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அதையும் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி தந்திருந்தாங்க. ஸோ அவ்வளவுதான். இந்த கோட் வந்து சிம்பிளாக நம்ம பண்ணலாம். எப்படின்னா ஷோல்டர் அளவு வச்சுட்டு தான் நம்ம வந்து ஹோல் போட்டு எடுக்கணும் அந்த அந்த கோட்டில். ஸோ இது பெரிய கஷ்டமான ஒரு கோட்டே இல்லை, பட் அவுட்புட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ். இப்போ அடுத்த மாடல் நம்ம பார்க்க போகிறது இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஆலியா கட் ட்ரெஸ்ஸஸ் தான். இந்த குர்த்தி வந்து உங்களுக்கு விரும்பிய மெட்டீரியல்ஸில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஆனால் ஷிஃபோனில் இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ரெடிமேட் மாதிரியே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கட்டிங் தான் இந்த ட்ரெஸ்ஸோட ஹைலைட்டே. ஸோ இதுக்கிட்ட நம்ம வந்து விரும்பின மாதிரி லேசஸ் வந்து பிடிக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸோட கலருக்கு மேட்சிங்காக இது மாதிரி நூலில் இருக்கிற லேசஸ் பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல்லாகவே நம்ம பிளெயினில் ஸ்டிச் பண்ணுறோம்டா மேலே மட்டும் பிரிண்டட்ல அப்படி இல்லைன்னா அந்த ஸ்டோன்ஸ் ஒர்க் இருக்கிற மாதிரி மெட்டீரியல்ஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த லுக் வந்து நல்லா இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து அதிகம் ஒர்க் எல்லாம் பண்ணி ஸ்லீவ்ஸ் போடுறது இல்லை, சிம்பிளாக தான் போடுவாங்க. ஸோ இதை மாதிரி சிம்பிளாக தான் அதுக்கு ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். இதை விட நம்ம வந்து நார்மலாக போடுவோம் இல்லையா, அந்த ஸ்லிம்மாகவே ஒரு ஸ்லீவ். ஸோ அந்த ஸ்லீவில் அடியில் வந்து நிறைய சுருக்கங்கள் வர மாதிரி போட்டோம் அப்படின்னாலும் நல்லா ரிச்சாக இருக்கும்.
இந்த ட்ரெஸ்ஸை வந்து சரியாக மூணு யார்ட் பவுடர் ஷிஃபோனில் தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த மெட்டீரியல் வந்து ஷிஃபோன் என்று சொன்னாலும் நல்ல ஸ்மூத்தாக பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்டீரியலில் தான் இது ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஸ்டிச் பண்ணது இல்லை, டெய்லர்ஸ்ட்டை கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்தது. அடுத்ததாக நான் ஷேர் பண்ண போகிறது என்னோட ஒரு ஃபேவரட்டான பிரிண்ட். இந்த அனிமல் பிரிண்ட்டில் என்ன ஒரு பொருள் இருந்தாலும் நான் உடனே எடுத்துருவேன், எனக்கு அது அவ்வளோ பிடிக்கும். ஸோ ட்ரெஸ்ஸில் வந்து டபுள் கலர்ஸில் இது வந்து வியா பண்ணும்போது நல்லா இருக்கும். இது வந்து மூணு யார்டில் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்த நல்ல ஃப்ளாடான ஒரு ஸ்கர்ட் தான். மூன்று தட்டில் இது மாதிரி மூன்று தட்டாக இந்த ஸ்கர்ட் வரும். இதில் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஷிஃபான். நீங்கள் ஷிஃபான் இல்லாமல் ரயோன் மெட்டீரியல்ஸ்லேயும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலாம். இது மாதிரி ஸ்கர்ட்ஸுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பெகியாக இருக்கிற மாதிரி ப்ளவுஸ் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பேர் பண்ணுறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்கர்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அனிமல் பிரிண்ட் எடுக்கிறப்போ இதை மாதிரி இன்னொரு கலரும் சேர்த்து டபுள் கலர்ஸில் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதுக்கான மாடல்ஸும் இதில் போட்டிருக்கிறேன். இப்போ அடுத்தது பார்க்க போகிறது ஆலியா கட் குர்த்தி மாதிரி ஒரு ஷல்வார் டைப்பில் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்த ட்ரெஸ் தான். ஸோ இது வந்து பார்க்குறப்போ நமக்கு ஆலியா கட் குர்த்தி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் சைடில் ஓப்பன் வச்சு நம்ம நம்ம வளமையாக வேர் பண்ணுற ஷல்வார டாப் மாதிரியே தான் இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு நாலு யார்ட் மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு. ஃப்ராக்குக்கு தனியாக ரெண்டு யார்டும் பிளாசோக்கு வந்து ரெண்டு யார்டும். இந்த மெட்டீரியல் வந்து ரயோன். அடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவுக்கு போர்டர் இருக்கும், நல்லா கட் ஒர்க்கோட சேர்ந்த போர்டர். ஸோ அதுதான் இந்த மெட்டீரியலோட ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இப்போ ஷல்வார்ன்றதுனால இதை ஸ்டிச் பண்ணுறப்ப அடியிலையும் இந்த போர்டர் வர மாதிரி தான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தோம். ஸோ அந்த குர்த்திக்கும் சரி பிளாசோக்கும் சரி அடியில் இந்த போர்டர் டிசைன் இருக்கும். ஓவராலாக நம்ம இதை வியா பண்ண பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ரிச்சான லுக் இருக்கும். இப்போ அடுத்ததான் நம்ம வந்து சேம் கலர் சேம் மெட்டீரியல்லையே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி வியா பண்ணுறதுக்கு மாதிரி குர்த்தி வித் பேண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து கேஷுவல் அவுட்ஃபிட்னு சொன்னால் அதிகமாக இந்த மாதிரி தான் வியா பண்ணுவேன். ஸோ சேம் கலர் பிளெயின் கலரில் எடுப்பேன், பிரிண்டடில் வந்து ஷால் போடுவேன். ஸோ இது வந்து நான் எப்பயுமே கேஷுவலாக வியா பண்ணுற ட்ரெஸ் தான். இது பிளெயின் மெட்டீரியல்ன்றதுனால நம்ம வந்து இப்போ லேசான டிசைன் வந்து அந்த ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்க போகிறேன்னு சொன்னால் அந்த துணியிலேயே இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். ஸோ இந்த ஒரு மாடல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நம்ம வந்து டிசைன்ஸில் இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து ஜஸ்ட் இந்த பாக்ஸ் மாதிரியே ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதோட பேண்ட்ஸ் வந்து கேஷுவல் வேர் பேண்ட்ஸ் மாதிரியோ அப்படி இல்லைன்னு சொன்னால் பிளாசோவாவோ நம்ம போடலாம். ஸோ எதுனாலும் இதுக்கு ஓகே தான். அண்ட் அடுத்ததாக இதுக்கு மேட்சிங்கான அந்த ஷோல் வந்து பிரிண்டடில் தான் நான் வந்து போடுறது. ஸோ பிரிண்டடில் நம்ம ஷோல் எடுக்கக்குள்ள இந்த கலர் அதிகமாக இல்லாமல் லேசாக ஒரு ஷேடட் மாதிரி இந்த கலர் இருக்கணும். இன்னொரு கலர் வந்து அதிகமாக இருக்கணும். நான் இப்போ நான் இந்த ஒரு கலருக்கு மேட்சிங்காக பிளாக்ல இந்த கலர் வந்த மாதிரி தான் எடுத்திருக்கிறேன்.
இப்போ ஃபைனலாக பார்க்க போகிற இந்த ரெண்டு மாடல்ஸும் பார்த்தீங்கன்னா அபாயா மாடல். இது வந்து நம்ம கேஷுவலாக வேர் பண்ணுறதுக்கு மாதிரி சிம்பிளான அபாயா ட்ரெஸ்ஸஸ் தான். இந்த அபாயா வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தது. பிளாக் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சைடில் பைப்பிங் மட்டும்தான் நமக்கு வந்து ஒயிட்டில் வரும். ஸோ பைப்பிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்லீவுக்கும் சைட்லேயும் மட்டும்தான் ஒரு ரெண்டு பைப்பிங் மாதிரி கொடுத்து எடுத்திருந்தது. இப்போ கேஷுவல் அவுட்ஃபிட்ன்றதுனால இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டில் இல்லாமல் நீங்கள் வந்து வேறு ரெண்டு கலர்ஸ் நல்ல மேட்சிங்கான கலர்ஸில் கூட இந்த மாதிரி பைப்பிங் மாதிரி கொடுத்து எடுக்கலாம். ஸோ அதுவும் நல்லா இருக்கும். நம்ம வந்து பிரிண்டடில் ஷோல் போட்டோம்டா அது வந்து ஓகேயாக இருக்கும். இப்போ அபாயஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ மெட்டீரியல் வந்து நல்லா ரிச்சாக இருக்கிற மாதிரி எடுக்கலாம். அப்படி இல்லைண்டா சிம்பிளாக நல்ல பிளெயினான மெட்டீரியலே எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மெட்டீரியலை வந்து நம்ம மூணு விதமாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று வந்து இன்னொரு கலரை மிக்ஸ் பண்ணி பைப்பிங் மாதிரி சேர்த்து ஸ்டிச் பண்ணுறது. அடுத்தது வந்து பட்டன்ஸ் வச்சு இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறது. அடுத்தது வந்து லேஸ் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி மூணு விதமாகவும் நம்ம ஸ்டிச் பண்ணுறோன்னு சொன்னால் அபாயா வந்து ஒரு ரிச்சான லுக்கில் வரும். நம்ம பட்டன்ஸ் பிடிக்கிறப்போ அந்த மெட்டீரியல்லையே பட்டன் ரெடி பண்ணி இதை மாதிரி பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாடல் வந்து சிம்பிளாக தான் இருக்கும். பட் இதை வந்து நம்ம வியா பண்ணுறப்போ ஒரு ரிச்சான லுக்கில் இருக்கும். அந்த மெட்டீரியலே உங்களுக்கு பார்க்கக்குள்ளே விளங்கும். இந்த அபாயில் வந்து ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டன்ஸ் வச்சுட்டு ஒரு சிம்பிளான டிசைனாகவும், பேக் சைடில் சின்ன சின்ன பட்டன்ஸ் வச்சுட்டு ஒரு டாட் பண்ண மாதிரியும் ஒரு டிசைன் இருக்குது. இந்த ரெண்டு விதமான சைஸஸில் இருக்கிற பட்டன்ஸும் பார்த்தீங்கன்னா சேம் மெட்டீரியல்லையே ரெடி பண்ணி எடுத்தது தான். இந்த மெட்டீரியலோட பேர் எனக்கு தெரியலை. இது வந்து அபாயா மெட்டீரியல் அப்படின்னு தான் வந்துருந்துச்சு. ஸோ மூணு யார்டில் மொத்தமாக இதை ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இப்போ அடுத்து தான் நம்ம வந்து பிளெயின் பிளாக்கில் அபாயா ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ அதை வந்து கொஞ்சம் கிராண்டான லுக்கில் மாற்றுறதுக்கு மாதிரி ஸ்லீவ் டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்லீவ்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்தது தான். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து ரெடி பண்ணுறப்போ நல்லா இருக்கும் அந்த அபாயஸ் வந்து பார்க்குறதுக்கு. நிறைய பேர் இந்த லேஸ் எங்கே எடுக்கலாம் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. உங்களோட ஊர்களில் வந்து ஃபேன்சி ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா, அந்த கடைகளில் தேடி பாருங்கள். இது மாதிரி லேசஸ் கண்டிப்பாக இருக்கும். அவ்வளவுதான் இந்த ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்ஷால்லா இது மாதிரி ஒரு புதிய வீடியோட உங்க எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye bye.